ஐஸ்கிரீம் சாதாரண நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம். குழந்தை பருவத்தில் ஐஸ்கிரீம்னா அதை விட மகிழ்ச்சியான ஒரு விஷயம் இருக்காது, அவ்வளோ நல்லா இருக்கும். ஆனால் யாருக்காவது நமக்கு தெரியுமா அந்த ஐஸ்கிரீமில் வெறும் ஐஸும் பாலும் சர்க்கரையும் மட்டுமா இருக்கு? சின்ன பிள்ளையில எனக்கு ஞாபகம் இருக்குது, ஸ்கூல் டேஸில் வீட்டில் இருக்கும்போது எங்கள் தெரு வழியாக வண்டியில் ஐஸ்கிரீம் விற்பாங்க. நாங்கள் மாதத்துக்கு ஒரு நாள் வந்து ஐஸ்கிரீம் வாங்கி தர்றோம்னு எங்கள் அப்பாட்ட சொல்லி வச்சுருப்போம். அது எப்படா வரும், அந்த ஒரு மணிக்கு ஒரு மணி அடி பண்டிங் டிங்னு மத்தியானம் ஒரு மணிக்கு அந்த மணி அடிச்சுட்டு அந்த வண்டி வரும்போது ரெண்டு குரல் வரும், பாலைஸ் கப்பைஸ் அப்படின்னு. பாரமவுண்ட் என்று இங்கே நினைவில் இருக்கிறது. பாரமவுண்ட் பாலைஸ் கப்பைஸ்னு விற்பாங்க. கப்பைஸ்லாம் பணக்கார வீட்டுக்காரர்கள். ஏன்னா அது வந்து ஒரு கப் வந்து இருபத்தஞ்சு பைசா ஐம்பது காசு இருக்கும். பாலைஸ் வந்து அஞ்சு காசு இல்லைன்னா பத்து காசு இருக்கும். பாலைஸ் தான் வாங்கி தருவாங்க, அதுதான் முடியும். அந்த பாலைஸை அந்த மாதத்துக்கு ஒரு நாள் என்னைக்கு வரும்னு பார்த்து வேகமாக வாங்கி குடிப்போம். ஆனால் இன்னைக்கு நம்மக்கிட்ட ஆயிரக்கணக்கான ஐஸ்கிரீம்கள் கடையில் இருக்குது. மளிகை கடையில இருந்து எல்லா இடத்துலையும் ஐஸ்கிரீம் வச்சுருக்காங்க. அந்த ஐஸ்கிரீம் தயவு செய்து நினைக்க நினை நினச்சிக்கோங்க, எதையும் ஐஸ்கிரீம் என்ற பெயரே சொல்லக்கூடாது என்று சொல்லிட்டாங்க. உச்சநீதிமன்றம் நேரடியாக சொல்லிடுச்சு. நீ எடுத்து ஒரு தடவை போய் அந்த உரையை படித்து பாருங்க, அதில் ஐஸ்கிரீம்னு போட்டிருக்காது, நம்ம தான் ஐஸ்கிரீம் சொல்கிறோம். அதில் என்ன போட்டிருப்பான்னா frozen dessert அப்படி தான் போட்டிருப்பான். அமுல் வந்து ஒரு பெரிய வழக்கு போட்டு ஜெயித்தார்கள். பாலே சேர்க்காம, அந்த பால் பவுடர் கூட சேர்க்காம, அது மட்டும் சேர்க்காமல் பல ரசாயனங்களை போட்டி செய்கிறது தான் இன்னைக்கு விற்பனை செய்யக்கூடிய பல ஐஸ்கிரீம்கள். அவையெல்லாம் ஐஸ்கிரீம் இல்லை, frozen dessert. அந்த ஃப்ரோசன் டெசர்ட்ல ஒரு பெரிய மாணவி, ஒரு ஒரு பெரிய பல்கலைக்கழகத்தினுடைய உணவியல் பல்கலைக்கழகம் மதுரை மைசூர்ல இருக்கு இல்லையா, மத்திய உணவு ஆராய்ச்சி பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு பட்ட மேற்படிப்பு மாணவி ஒரு பிரசன்டேஷன் பண்ணாங்க. நான் அசந்துட்டேன். அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்துச்சு. ஒரு ஐஸ்கிரீம்ல எத்தனை ரசாயனங்கள் சேர்க்கிறார்கள், அத்தனைக்கும் பின்னாடி எவ்வளவு பிரச்சனை இருக்கு. அதனுடைய நிறமிச்சத்து, அது மேலே இருக்கிற பொருள் வந்து எளிதாக உடையிற மாதிரி, உள்ள கூழாக இருக்கிற மாதிரி, அது வாயில் மெல்ல மெல்ல கரைய வேண்டும் என்று பல வண்ணங்கள் இருக்கணும்னு, அதில் நொறுவலாக, அதாவது முழுமையாக கூழாக இருக்காம கொஞ்சம் பொடி பொடியாக இருக்கணும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு ரசாயனம் சேர்க்கிறார்கள் நண்பர்களே. நம்ம அதை போய் சனிக்கிழமை சனிக்கிழமை தினம் குழந்தைக்கு வாங்கி கொடுத்தா அதுக்காக சாப்பிட்ற அத்தனை குழந்தைகளுக்கு புற்றுநோய் வரப்போறது இல்லை. ஆனால் யாரோ ஒருவர் அதனால் பாதிப்படையும் போது, அந்த யாரோ ஒருவர் யார் என்று தெரியாமல் இருக்கும்போது நம்ம அத்தனை குழந்தைகளுக்குமே அந்த ஆபத்து இருக்கா இல்லையா? கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். எல்லா கல்யாண வீட்லையும் எல்லா இதுலேயும் அது முடிச்சோடனே ஐஸ்கிரீம் சாப்பிடாம போக முடியாதுங்கிற அளவுல மக்கள் வந்து அதுக்குள்ள பா போய் நின்று கொண்டு இருக்கிறார்கள். நண்பர்களே, குழந்தைகளின் ஆரோக்கியத்துல ரொம்ப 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 எச்சரிக்கையா இருக்கு. வருங்காலத்தில் அவர்களுக்கு சர்க்கரை நோய் வரக்கூடாது, வருங்காலத்தில் அவர்கள் புற்றுநோயினுடைய பிடியில் போய்விடக்கூடாது, வருங்காலத்தில் ஒருபோதும் அவர்கள் பலகீன குறைவினால பல நோய்களுக்கு கூட்டத்துக்குள்ள வரக்கூடாதுன்னா இந்த அக்கறை மிக மிக அவசியம் நண்பர்கள். அந்த குழந்தைகளை மிக ஆரோக்கியமான குழந்தையாக வளர்த்தெடுப்பது நம்மளோட கடமை.